IMS YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறையா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கோம். இன்றைக்கி முக்கியமாக பார்த்தீங்கன்னா job. இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக ஒரு வேலை, அது அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ அல்லது சுயமான ஒரு தொழிலோ இருந்தால் மட்டுமே இன்றைக்கி இருக்கிற ஒரு பொருளாதார சூழ்நிலையில் நம்மளுடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு. அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மிக்க நன்றி. புதுசாக யாராவது பார்த்துட்டீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் ஒரு வேலைவாய்ப்பு இருக்குங்க. அதோட சம்பளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43,000 ரீச் பண்ணுது. நேர்காணல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க ஜூன் 3ஆம் தேதி. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் அவங்களுக்கும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஓகே, திருப்பூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு 2022 என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் புதிய வேலைவாய்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்கங்க. இந்த புதிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை மருத்துவ ஆலோசகர். இந்த பணிக்கு வந்து மொத்தமாக ஒரு 9 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு ஆர்வம் இருக்கிறவங்க விண்ணப்பதாரர்கள் அஞ்சல் மூலமாக விண்ணப்பங்களை அனுப்பணும்னு கேட்டுக்கிறாங்க. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் 3/6/2022 நடைபெறும் நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். மேலும் அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி, வயது தகுதி நிறைவு செய்திருக்க வேண்டும். திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் பார்க்கணும். அந்த இணையதளம் என்னங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துட்றேன். அதாவது திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் கால்நடை மருத்துவர் ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு பணிக்காக 9 காலி பணியிடங்கள் இருக்குது. பணியிடம் திருப்பூர். மொத்த காலி பணியிடங்கள் 15 சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் ஆரம்பிக்கும் தேதி பார்த்தீங்கன்னா 18/5/2022 ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நேர்காணல் நடைபெறும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 3/6/2022. அதிகாரப்பூர்வ இணையதளம் tiruppur.nic.in, அதாவது tiruppur.nic.in தான் அந்த இணையதளம். சம்பள விவரம் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா ப்ளஸ் 8,000 ரூபா வந்து பர்ஃபார்மன்ஸ் அலவன்ஸ்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 43,000 ரூபா உங்களுக்கு சேலரி. கல்வி தகுதி ரொம்ப முக்கியம், பிவி சயின்ஸ்.
பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸ், அப்படி அதுக்கப்புறம் ஏஹெச் டிகிரி படித்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயது தகுதி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 முதல் 50 வரை உள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகமான அதாவது 50க்கு மேல் உள்ளவர்கள் தகுதியற்றவர்கள். தேர்ந்தெடுக்கும் முறை நேர்காணல் முறையில் விண்ணப்பிக்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா அஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அஞ்சல் முகவரி என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. Tiruppur district cooperative milk producer union limited, the Aavin milk chilling centre, Veerapandi பிரிவு, பல்லடம் ரோடு, திருப்பூர். இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்குமே இது அப்ளை பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருந்தாலும் கல்வி தகுதி அப்படிங்கிற இடத்துல பிவி சயின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை அந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் அதுக்கு பொருந்தவில்லைன்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு யாரெல்லாம் பேச்சுலர் ஆஃப் வெட்டினரி சயின்ஸ் படிச்சாங்களோ அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாவட்டத்தில் எப்படி அந்த தொழிலுக்கு விண்ணப்பிக்கலாம் அந்த ஜாபுக்குன்னா, tiruppur.nic.inங்கிற அதிகார தளத்துக்குள்ளே போனீங்கன்னா அதில் நோட்டீஸ் அப்படிங்கிற இடத்துல அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிற ஒரு இடத்த கிளிக் பண்ணிவிட்டு அதில் walk in interview for door step veterinary consultant in Aavin தமிழ்நாடுன்னு இருக்கும் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் அறிவிச்சிருக்கிற விளம்பரத்தை கவனமாக சரியாக படித்து பார்த்துட்டு தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் 3/6/2022 அன்னைக்கு வாக்கின் இன்டர்வியூ நேர்காணலில் கலந்துக்குங்க. இந்த விஷயம் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன தகவல் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இனி அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலில் நிறைய அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட மேலான கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்க இருக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவும். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.